நான்வெஜ் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் நம்மளுடைய கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு செய்தோன்னா எவ்வளோ இருந்தாலுமே சாப்பிடுவாங்க. இந்த கிராமத்து ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நான்வெஜ் சமைக்கும் பொழுது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா வதக்கிக்கலாம். கருவாடு குழம்புக்கு உப்பு போடக்கூடாது, ஏன்னா கருவாட்டிலேயே நிறைய உப்பு இருக்கும். அதனால் கடைசியாக பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்க வரட்டும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். சால்ட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் கருவாட்டு குழம்புல சால்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால கடைசியாக பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா உப்பு ஜாஸ்தியாகிடும் கருவாட்டு குழம்பு. இப்போ ரெட் சில்லி பவுட்ரு, இது வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு குக் பண்ணால் போதும், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவாடை சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கருவாடு எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணி கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டினரி வாட்டர் ரெண்டு முறை நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவாடு இதில் சேர்த்துக்கணும். கருவாடு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. எப்படி மீன் குழம்பு நம்ம செய்யும் பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி தான் கருவாட்டு குழம்பும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். சூப்பராக தயாராகிடுச்சு கருவாட்டு குழம்பு. ஆயில்லையும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு அதிலேருந்து. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.